முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவடைந்ததை அடுத்து சென்னை RK நகர் தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. அங்கு வரும் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் திமுக சார்பில் மருது கணேஷ், OPS அணி சார்பில் மதுசூதனன், சசிகலா அணி சார்பில் டிடிவி தினகரன், பாஜக சார்பில் கங்கை அமரன், தேமுதிக சார்பில் மதிவாணன், ஜெயலலிதா அண்ணன் மகள் தீபா, சிபிஎம் லோகநாதன் ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாக களத்தில் உள்ளனர். அதிமுக அம்மா அணி சார்பில் போட்டியிடும் டிடிவி தினகரன் தொடர்ந்து வீதி வீதியாக சென்று பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். தொண்டர்களுடன் தொப்பி அணிந்தபடி நடந்து சென்றும் வாகனத்தில் சென்றும் அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். திமுக வேட்பாளரான மருது கணேஷ் நேதாஜி நகர், கலைஞர் நகர், இந்திரா காந்தி நகர் உள்ளிட்ட பல பகுதிகளில் வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சந்தித்து உதயசூரியனுக்கு வாக்களிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அவரை அப்பகுதி மக்கள் ஆர்த்தி எடுத்து வரவேற்றனர். அதேபோல் மதுசூதனனை ஆதரித்து ஓ paneerselvam இன்று தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். மக்கள் அலை அலையாய் வந்து ஆதரவு தெரிவித்தனர். வேட்பாளர் மதுசூதனனுடன் paneerselvam திறந்த ஜீப்பில் நின்றபடி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். மேளதாளங்கள் முழங்க திரளான தொண்டர்கள் அதில் பங்கேற்று வீதி வீதியாக வாக்கு சேகரித்தனர். அப்போது ஒரு தம்பதியின் குழந்தைக்கு நெற்றியில் முத்தமிட்டு ராமச்சந்திரன் என ஓ paneerselvam பெயர் சூட்டினார். ஜெயலலிதாவை பச்சிளம் குழந்தையோடு சந்திக்கும் பெற்றோர் மனம் குளிர அவரும் பெயர் சூட்டி மகிழ்வது வழக்கம். புலிக்குட்டிகளுக்கு கூட பெயர் சூட்டி மகிழ்வது ஜெயலலிதாவின் வழக்கம். இப்போது அவரது செயல்பாடுகளை ஓ paneerselvam பின்தொடர ஆரம்பித்துள்ளார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.